பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்க ராகி மாவில் தேநீர் குவளை தயாரித்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் பெண். பிளாஸ்டிக் குவளைகளுக்கு மாற்றாக ராகி மாவில் தேநீர் குவளைகளை தயாரித்து பெண் ஒருவர் லட்சக்கணக்கில் சம்பாதித்து வருகிறார். யார் அந்த பெண்? பார்க்கலாம். நாம் தேநீர் அல்லது காஃபி குடிக்கும் போது பிளாஸ்டிக் குவளைகள் தான் பயன்படுத்துகிறோம். இது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்று கூறினாலும் பெரும்பாலும் அதைத்தான் பயன்படுத்துகிறோம். இதற்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும் வகையில் பெண் ஒருவர் புதுவித யோசனையை கையாண்டுள்ளார். ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்தை சேர்ந்த பள்ளி ஆசிரியை ஜெயலட்சுமி. இவர் பிளாஸ்டிக் குவளைகளுக்கு பதிலாக ராகி குவளைகள் செய்து சுய தொழில் முனைவோராக மாறியுள்ளார். அதாவது இவர் ராகி அல்லது அரிசி மாவினை கொண்டு இந்த குவளைகளை தயாரிக்கிறார். இதற்காக 2 மாதங்கள் முயற்சி செய்து இதனை தயாரித்ததாக அவர் கூறியுள்ளார். மக்கள் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது என்ற காரணத்திற்காகவே இதனை உருவாக்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஒரு மாதத்திற்கு 30,000-இலிருந்து 40,000 குவளைகள் வரை உற்பத்தி செய்கிறார். இதனால் ஆண்டுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுகிறார். இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்த போது கணவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் வேலையை விடுத்து அவரை வீட்டிலே இருந்து பார்த்து கொள்ளும்படியான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அப்போது நிதி ரீதியாக பிரச்சனை வந்தபோது சுயதொழில் தொடங்கி சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வந்துள்ளார். பின்னர் மத்திய அரசின் சிறு தொழில் திட்டத்தின் கீழ் கடன் வாங்கி தொழில் தொடங்கியுள்ளார். இவர் தயார் செய்யும் ராகி குவளைகள் அளவுக்கேற்ப 2.5 ரூபாயிலிருந்து 3.5 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த குவளைகள் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன.